உச்ச நீதிமன்றத்திற்கு எதிராக செயல்படும் மோடி வாட்டி வதைக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதி. ஓய்விற்கு பிறகு பதவி எதற்கு என்று br gavai அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பின்னணி என்ன, பின்புலம் என்ன, அது சார்ந்து விவாதிக்க இருக்கிறோம். தொடர்ந்து பாஜக விதி மீறல்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதற்கு உச்ச நீதிமன்றம் தடை. இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய br gavai அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. ஓய்விற்கு பிறகு பதவி எதற்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ஓய்விற்கு பிறகு நீதிபதிகள் பதவி இதுல ஒரு பதவி ஏற்பது நீதித்துறையின் மீதான இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு போகுது, அதனால ஓய்விற்கு பிறகு எந்த பதவியிலையும் நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு br gavai தெரிவிச்சிருந்தார் இல்லையா? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா உதாரணமா சுஜாதா அவர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரபலமான ஒரு எழுத்தாளர். அவரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதற்கான விடையையும் அந்த நாவல்லே தெரிவிச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லலாம். இருபத்தி நான்கு ரூபாய் தீவு அப்படிங்கிற ஒரு கதையில அவரு இப்ப நடக்கக்கூடிய அரசியல அப்பவே சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறாரு. என்னன்னா, ஒரு தலைவர் இந்த மாதிரி அநியாயங்கள் எல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்க காவல்துறை இருக்கிறாங்க, நீதிபதிகள் இருக்கிறாங்க, அமைச்சர்கள் இருக்கிறாங்க, மற்ற தலைவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து போராடிட்டு வராரு. இந்த காவல்துறையை நாடுறாரு, நீதிபதிகளை நாடுறாரு, அமைச்சர்களை நாடுறாரு. இந்த மாதிரி ஒரு தாதா, அந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய தாதா தொடர்ந்து அநியாயம் செஞ்சுட்டு வரான். அந்த தாதாவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் இந்த துறைகளெல்லாம் நாடி போறாரு அந்த தலைவர். அப்படி நாடி போகிற விதத்துல ஒரு திருப்பு முனையா ஒரு ஒரு இந்த ஒரு மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, எந்த தாதாவை ஒழிக்கணும்னு நினைச்சு இந்த தலைவர் அவங்களெல்லாம் நாடி போனாங்களோ அந்த தாதா வீட்டுல ஒரு மிக பிரம்மாண்டமா ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில காவல்துறையாகட்டும், ஜட்ஜ் ஆகட்டும், பின்னாடி இருக்கக்கூடிய அமைச்சர்களாகட்டும், தலைவர்களாகட்டும் கலந்து கொண்டு கோலாகலமாக கொண்டாடி இருக்கிறாங்க. எந்த தாதாவை ஒழிக்கணும் அப்படின்னு அந்த தாதாவுக்கு எதிராக செயல்படப்பட்ட தலைவருக்கு இது பெருமமே பெருமனே ஏமாற்றமா தான் தெரிஞ்சிச்சு. அந்த தலைவர் வந்து அவங்களோட ஃப்ரெண்டை சந்திக்கிறாரு. அந்த ஃப்ரெண்ட் என்ன தெரியுமா சொன்னாரு, தம்பி இங்க வந்து ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு கிளைமேக்ஸ்ல இப்படி முடிக்கிறாரு, இங்க இந்த துறையெல்லாம் ஒவ்வொரு துறையும் ஒவ்வொன்றும் விலை போகுது, இந்த விலைய நீ கொடுத்திருந்தா அவங்கெல்லாம் உன் பக்கம் சாஞ்சிருப்பாங்க, அதுக்கான விலைய அந்த விரோதி கொடுத்திருக்கிறான், அதனாலதான் அந்த விரோதி வீட்டுக்கு எல்லாரும் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கிளைமேக்ஸ்ல சுஜாதா அவர்கள் பதிவு செய்திருப்பார். அந்த அரசியல் அந்த அரசியல் களம் தான் தற்போது இந்தியாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அறிந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் இதற்காக தான் இந்த மாதிரி மீண்டும் நடைபெறக்கூடாது, இதெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓய்விற்கு பிறகு பதவி எதற்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இந்த அரசியல் பின்புலத்திலிருந்து நம்ம பார்த்தோம்னா பாஜக இதை வைத்து கொண்டுதான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தான் மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர்களும் உலக மேடையில சொல்லிட்டாரு, நீதிபதிகளுக்கு ரகசிய ஆவணங்கள் மூலமாக மிரட்டல் விட்டு அவங்கள தன் கைவசப்படுத்துறாங்க, அவங்க குழந்தைகளை சிறையில் அடைத்திருவோம், அந்த மாதிரியான மிரட்டல்கள்லாம் விடுக்கிறாங்க. அப்ப பாஜக ஒவ்வொரு துறையையும் பணம் கொடுத்தோ இல்ல மிரட்டல் விடுத்தோ எல்லா துறைகளையும் தன் கைவசப்படுத்தி கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் br gavai அவர்களுக்கு தெரிய வந்ததுனாலதான் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பையும் இந்த மாதிரியான கருத்தையும் மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார். இப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுனாலதான் br gavai அவர்கள் இந்த மாதிரியான விஷயத்துல தொடர்ந்து பாஜகவுக்கும் எதிராக செயல்பட்டுட்டு வர்றாரு. மோடி அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அதற்கு எதிராகவும் br gavai அவர்கள் செயல்பட்டுட்டு வர்றாரு. இந்தியாவுல ஒரு ரூல்ஸ் இருக்கு, என்னன்னா நீதித்துறையில அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஆனா இத பாஜக உடைக்க நினைக்கிறார்கள் அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் ஒரு கதை இருக்கு. ஏன்னா நம்ம இங்கிலாந்தோடைய அந்த சிஸ்டம் தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இந்தியாவுல. இந்தியாவுடைய நீதித்துறையில அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கக்கூடாதுன்னு என்னைக்கு சொன்னோமோ அன்னையிலிருந்தே அரசாங்கத்துடைய செயல்பாடு இந்தியாவுடைய நீதித்துறையில இருக்கு. இந்தியாவுடைய நீதிபதிகள் உடைய வழக்க தீர்ப்பை நீதியை சுதந்திரமா வழங்க முடியல, அதுக்கு அரசாங்கத்துடைய தலையீடு இருக்குன்னு நம்ம முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திருந்தோம். இப்ப அதுக்கு உதாரணமா இங்கிலாந்துல ஹென்ரின்னு ஒரு கிங் இருக்காரு. அவருக்கு தொடர்ந்து ஜட்ஜு வந்து கொடைச்சல் கொடுத்துட்டு இருந்ததாகவும் ஹென்ரியோடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்காரு, அவருடைய பேரு பெக்த். அவர்கிட்ட போய் இவர் என்ன சொல்லியிருக்காரு, பேசாம நீ இந்த துறைக்கு வந்துரு, எனக்கு இந்த மாதிரியான குடைச்சல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதோ அரசியல் அரசியல் பின்புலத்தால அப்படி இப்படி பண்ணி இந்த ஹென் ஹென்றி கிங் வந்து பெக்த ஒரு ஜட்ஜாவா மாத்திடுறாரு. மாத்தினதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஹென்றி கிங்க்கு சொந்த நண்பனாலேயே க்ளோஸ் ஃப்ரெண்டாலேயே பல கொடைச்சல் வந்ததாக தெரியுது. வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹென்றி கிங் என்ன பண்றாரு, க்ளோஸ் ஃப்ரெண்டையே கொன்றுறாரு. கொன்னுட்டு அவரை புதைச்சிட்டு அந்த சமாதி கிட்ட போய் நாற்பது தடவை சாட்டையால் அடிச்சுதா அப்படின்னு வரலாறு சொல்லப்படுது. ஆக நீதித்துறைக்கு வந்துட்டா எல்லாருமே நீதியை தான் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை தான் அந்த நண்பரும் கடைபிடிச்சிருக்கிறாரு. இப்ப நம்ம இந்தியாவுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இந்தியாவுல இருக்கக்கூடிய நீதிபதிகள் நீதித்துறையில அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா பாஜக இதை முறியடித்து பல விஷயங்கள்ல எந்தெந்த உச்ச நீதிமன்றம் பல விஷயங்கள்ல உச்ச நீதிமன்றம் கொண்டு வரக்கூடிய தீர்ப்புகளையும் சட்டங்களையும் இவங்க அப்படியே மாத்திடுறாங்க. அதுக்கு உதாரணமா இன்னொரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, தலைமை ஆணையரை நியமனம் செய்யறதுல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. என்னன்னா, உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், பிரதம மந்திரி அவர்கள் இருக்கணும், இவங்களாம் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையரை நியமனம் செய்யணும். அத அந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த இந்த சட்டத்தை உடனே பாஜக ஆட்சி அமைத்து பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இதை அப்படியே அடுத்த நாளே நாடாளுமன்றத்தை கூட்டி, இல்ல இல்ல நம்ம தேர்தல் ஆணையரை நியமனம் செய்யறதுக்கு பிரதம மந்திரி அவர்கள் இருக்கணும், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தரே இருக்கணும், அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், இந்த மாதிரி விஷயத்த சொல்லிட்டார். சொன்னதுனால என்னாச்சு, பிரதம மந்திரி அவர்கள் இருக்கிறாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார். இவன் இதனுடைய முக்கியமான கருத்து என்னன்னா, யாருடைய பெரும்பான்மையா எந்த விஷயம் எடுக்கப்படுதோ அவங்கள நியமனம் செஞ்சிருவாங்க. ஆளுங்கட்சி தான் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இவங்க சொன்னா போதும், அப்புறம் எதிர்கட்சி தலைவரால என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது நீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக இவங்களுக்கு நீதிமன்றம் ஆதரவாக இருந்துச்சுன்னா அதை ஒத்துக்கிறாங்க, ஆதரவா இல்லையா அதை அப்படியே மாத்தி அந்த சட்டத்தையே மாத்தி இவங்களுக்கு ஆதரவா மாத்திக்கிறாங்க அப்படின்னு பல தலைவர்களாலும் சமூகத்தாலும் பேசப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து பல விஷயங்கள்ல பாஜக சமூகத்துக்கு எதிராக, ஜனநாயகத்துக்கே எதிராக பல விஷயங்களா செய்துட்டு வராங்கன்னு ராகுல் காந்தி தொடர்ந்து குற்றமும் சாட்டிட்டு வராரு. இது மட்டும் இல்லாம இப்ப இப்ப உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா br gavai அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார் இல்லையா? இவரு பௌத்த சமயத்தை சார்ந்தவர், அம்பேத்கருடைய விஷயங்களை பின்பற்றவர்னு சொல்லிட்டு இருந்தோம். இவரு ஆஹ் அம்பேத்கருடைய விஷயங்கள்லாம் ஏன் பின்பற்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பேத்கரை வந்து இந்து மதமா இருந்தா தானே என்னை பட்டியல் இனத்துல சேர்ப்பீங்க, நான் எந்த மதத்திலையும் சேரல, பௌத்த மதத்துக்கு போறேன், ஏன்னா அதுதான் நாத்திகம், நான் நல்லது செஞ்சேன்னா நான் கடவுள், நீ நல்லது செஞ்சினா நீ கடவுள் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பௌத்த மதத்துக்கு போனாரு. அதனாலதான் அம்பேத்கருடைய வழி தோன்றலாக br gavai அவர்கள் இருக்கிறார். நானும் எந்த மதத்தையும் க கடைபிடிக்கல, நான் நீதியை கொடுக்குறேன், நான் நல்லதை செஞ்சா எனக்கு நான் கடவுள், நீ நல்லது செஞ்சியா உனக்கு நீ கடவுள் அப்படிங்கிற மாதிரியான நீதிகளை வழங்குவதற்காகத்தான் br gavai அவர்கள் இந்த மாதிரியான மத விஷயங்களை கடைபிடிக்கிறதா அப்படின்னு சொல்றாங்க. அவரு இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு, நீதிமன்றமோ நீதித்துறைக்குள்ளே வந்துட்டோம்னா எந்த மதத்தையும் கடைபிடிக்க கூடாது, நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆடையான அந்த கோட், அந்த ஆடையை மட்டும் அணிவிச்சுட்டு எந்த மதத்து சார்புலையும் நீதியை வழங்காம நேரடியாக வெளிப்படைத்தன்மையாக நேர்மையாக நீதியை வழங்கணும், அப்படிதான் நானும் வழங்குவேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லிட்டாரு. இந்த இதுக்கு முன்னாடி பாஜக விதி மீறல்களுக்கு எதிரான விஷயங்களை செய்திருக்கிறார்கள் இல்லையா, அதுக்கெல்லாம் அவர் பதிலடி கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அமலாக்கத்துறையை அறக்க அறக்க ஓட விரட்டி பதிலடி கொடுத்திருந்தார். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் வழக்குல பல விவகாரத்துல தமிழ்நாடுடைய விசாரணை குழு நடத்திட்டு இருக்கும் போது மத்திய அரசுல இருந்து அமலாக்கத்துறையை செயல்பட்டு பல விஷயங்கள் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கு நீதிபதி ஒரு தர்ம அடி கொடுத்தாரு. ஒரு தனி மனிதன் செய்யக்கூடிய விஷயத்துக்கு எப்படி நிர்வாகம் பொறுப்பாகும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆக பாஜக